Welcome Chris Land Promoter. Nagercoil, Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயிலில் சுசீந்திரம் சொல்கிறது ஒரு அருமையான ஒரு கோயில், பெரிய கோயிலெல்லாம் இருக்குது, பார்க்குறீங்க. இந்த கோயில் பக்கத்தில் தான் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. 1.5 சென்டில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. கோயிலேருந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 1.5 சென்ட் ரெண்டு வீடு, கீழே ஒரு மாடி வீடு இருக்குது, மேலே ஒரு மாடி வீடு இருக்குது. ரெண்டு வீடு உங்களுக்கு இருக்குது. 33 லட்ச ரூபா கேட்குறாங்க இந்த வீட்டுக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்கு உங்களுக்கு போர் வசதி இருக்குது, தனியாக போர் வசதி இருக்குது, முனிசிபாலிட்டி தண்ணி வசதி இருக்குது, உங்களுக்கு மின்சார வசதி இருக்குது. பாதையை பார்க்கும்போது ரெண்டு பக்கம் பாதை, ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு 15 அடி பாதை இருக்குது. மற்றபடி உங்களுக்கு கோயிலேருந்து நீங்கள் வரக்கூடிய பாதை உங்களுக்கு ஒரு 50 அடி பாதை இருக்குது. கோயிலேருந்து வர்றது உங்களுக்கு கோயிலேருந்து ஒரு 20 அடி பாதையில் வந்து தேர் பாதையில் வந்து அப்புறம் உள்ளே வரச்சில உங்களுக்கு 50 அடி. இந்த வீட்டிலேருந்து பைபாஸுக்கு ரோட்டுக்கு போகலாம், அந்த ரோட்டுக்கு 50 அடி பாதை இருக்குது. இப்படி பெரிய பாதை வசதியோடு தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் சுசீந்திரம் பகுதியில். சுசீந்திரம் பகுதியில் அதிகமான வீடுகள் பார்ப்பாங்க. கோயிலுக்கெல்லாம் போகிறது மாதிரி பக்கத்திலே நடந்து போயிட்டு வர மாதிரி வீடுகள் எல்லாம் கேட்டாங்க. இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு வந்திருக்கு. 1.5 சென்டில் ரெண்டு வீடு, கீழே ஒரு மாடி வீடு, மேலே ஒரு வீடு மாடி வீடு, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நமக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு முடிச்சு தரலாம், நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய வீடியோஸு எல்லாமே வரும். வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் இடம் வாங்கலாம், நீங்களும் வீடு வாங்கலாம். அப்படி தான் நம்ம போட்டிருக்கோம். எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாரும் நிலம் வாங்கணும். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.